Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Herbalife ஃபுட்டை எடுத்து வெயிட் லாஸ் பண்றவங்க ஒன் டைம் ஷேக் எடுத்தா வெயிட் லாஸ் ஆகுமா, இல்ல டூ டைம் ஷேக் எடுத்தா வெயிட் லாஸ் ஆகுமா, இல்ல டூ டைம் எடுக்கும் போது எனக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேது, அப்பனா நான் என்ன மாதிரி ஃபுட் எல்லாம் ஃபாலோ பண்ணா எனக்கு ஈஸியா ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கறத பத்தி தான் நான் இந்த வீடியோல ஃபுல்லாவே கிளியர் கட்டா சொல்ல போறேன். சோ நீங்க Herbalife ஃபுட்டை எடுத்து ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு ஒரு வெல்னஸ் கோச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்க டீம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்க வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றதுல இருந்து எண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க. நீங்க வெயிட் லாஸ்க்காக நியூட்ரிஷன் சென்டர் போய் ஷேக் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை ஒரு டென் டேஸ்க்கு ஒன் டைம் தான் ஷேக் எடுக்க சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் வெயிட் லாஸ் ஆகும், ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ் ஆகாது. இது ஏன்னு பாத்தீங்கன்னா இது பேசிக் கிளென்சிங் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. உங்க பாடியில இருக்கிற தேவையில்லாத கழிவெல்லாம் வெளியேற்றதுக்காக தான் இந்த டென் டேஸ் உங்களுக்கு பேசிக் கிளென்சிங் ப்ரோக்ராமா கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா நான் ஒன் டைம் தான் ஷேக் எடுக்கணுமா இல்ல டூ டைம் ஷேக் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க டூ டைம் தாராளமா ஷேக் எடுக்கலாம். இந்த டூ டைம் ஷேக் எடுக்கும்போது தான் உங்களுக்கு ஆக்சுவலி வெயிட் லாஸே ஸ்டார்ட் ஆகும். நான் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்தி வேல வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு மாசத்துக்கு எத்தனை கேஜி டூ டைம் ஷேக் எடுக்கும்போது வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க. நீங்க டூ டைம் ஷேக் எடுக்கும்போது ஒன் மந்த்துக்கு த்ரீ டு ஃபைவ் கேஜி தான் வெயிட் லாஸ் ஆகும். இந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு ஹெல்தி வேல வெயிட் லாஸே நடக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கம்பல்சரி டூ டைம் ஷேக் எடுக்கும்போது தான் வெயிட் லாஸ் நடக்கும். ஒன் டைம் ஷேக் எடுக்கும்போது வெயிட் லாஸ் ஆகாது, வெயிட் மேனேஜ்மெண்ட் தான் ஆகும். ஸோ நீங்க வெயிட் லாஸ் மட்டும் பண்ற மாதிரியா இருந்தா நீங்க ஷேக் மட்டுமே எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு ஃபேட் லாஸ் ஆகணும், இன்ச் லாஸ் ஆகணும், நான் ஐடியல் ஷேப்ல வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷேக் கூட சில சப்ளிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் கூட ஃபேட் லாஸும் பண்ணணும், இன்ச் லாஸும் பண்ணணும், நான் ஒரு ஐடியல் ஷேப்புக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேக் கூட என்னென்ன சேலட்ஸ்லாம் ஆட் பண்ணி எடுத்துக்கணுன்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா formula one, protein, shake mat, fibre complex and multi vitamin, cellulose, Afresh energy drink. இது எல்லாமே நீங்க நான் சொல்ற மாதிரி கரெக்டா எடுத்துக்கும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும், இன்ச் லாஸ் ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐடியல் ஷேப்ல ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்ண முடியும். புரோட்டீன் பாத்தீங்கன்னா இருநூறு கிராம்லயும் ஃபைபர் பாத்தீங்கன்னா இருநூறு கிராம்லயும் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. மார்னிங்ல நீங்க புரோட்டீன் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நைட் டைம் பாத்தீங்கன்னா நீங்க ஃபைபர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எதுக்காக ஃபைபர் நாங்க எடுத்துக்கணும் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ஃபைபர் பாத்தீங்கன்னா நீங்க நைட் டைம்ல எடுத்துக்கும் போது உங்க கட் ஹெல்த் நல்லாவே இருக்கும். நீங்க டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாம ஒரு ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் பண்றதுக்கு ரொம்பவே இந்த ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் சப்போர்ட் பண்ணும். இது எல்லாமே கிடைச்சிருச்சு, இந்த ஃபுட்டோட இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்க உங்க ஓன் டிசிஷன்ல நீங்க எடுத்துக்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. நான் இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறேன். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு வெல்னஸ் கோச்சோட ப்ராப்பர் கைட்லைன்ஸோட நீங்க எடுக்கும் போது தான் அவங்க உங்க பாடியை அனாலிசிஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டை கொடுப்பாங்க. உங்க பாடிக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுத்தா உங்களுக்கு ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் உங்க வெல்னஸ் கோச் தான் சூஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ நீங்க உங்க ஓன் டிசிஷன்ல எடுக்காதீங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வெல்னஸ் கோச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க டீம்ல இருக்க வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க.
நீங்க உங்க வெல்னஸ் கோச்சோட கைட்லைன்ஸோட ப்ராப்பரா எடுக்கும்போது தான் உங்களுக்கு ஈஸியாவே வெயிட் லாஸ் நடக்கும். நீங்க எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் உங்க உங்க வெல்னஸ் கோச் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஃபுட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி உங்க வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. எங்க டீம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க. ஸோ thanks for வாட்சிங். Tata, bye bye.